என் பிள்ளைகளே, இயேசுவின் கட்டளைகளை நாம் கடைப்பிடித்தால் நாம் அவரை அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாகத் தெரியும். அவரை எனக்குத் தெரியும் எனச் சொல்லிக் கொண்டு அவருடைய கட்டளைகளை கடைப்பிடிக்காதோர் பொய்யர், உண்மை அவர்களிடம் இராது. ஆனால் அவரது வார்த்தையை கடைப்பிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. நாம் அவரோடு இணைந்து இருக்கிறோம் என அதனால் அறிந்து கொள்ளலாம். அவரோடு இணைந்திருப்பதாக கூறுவோர் அவர் வாழ்ந்தவாறே வாழக் கடமைப்பட்டவர்கள். அன்பிற்குரியவர்களே, நான் உங்களுக்கு எழுதுவது புதியதொரு கட்டளை அல்ல. நீங்கள் தொடக்கத்திலிருந்தே பெற்றிருந்த பழைய கட்டளைதான் அது. நீங்கள் கேட்டறிந்த வார்த்தையே அப்பழைய கட்டளை. இருப்பினும் நான் உங்களுக்கு எழுதுவது ஒரு புதிய கட்டளையே. அது புதியது என்பது கிறிஸ்துவின் வாழ்விலும் உங்கள் வாழ்விலும் விளங்குகிறது. ஏனெனில் இருள் அகன்று போகிறது, உண்மை ஒளி ஏற்கனவே ஒளிர்கிறது. ஒளியில் இருப்பதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் இருளில்தான் இருக்கின்றனர். தம் சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு கொள்வோர் ஒளியில் நிலைத்திருக்கின்றனர். இடறி விழ வைக்கும் எதுவும் அவர்களிடம் இல்லை. தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் இருளில் இருக்கின்றனர், இருளில் நடக்கின்றனர். அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. ஏனெனில் இருள் அவர்களுடைய கண்களை குருடாக்கிவிட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். அவரை எனக்கு தெரியும் என்று நாம் சொல்லலாம். ஆனால் நம் வாழ்வு அதை உறுதிப்படுத்துகிறதா? விவிலிய வாசகம் தெளிவாகச் சொல்கிறது. இயேசுவின் கட்டளைகளை கடைபிடிப்பதன் மூலமே நாம் அவரை அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாகும். ஒரு கணம் நிறுத்துங்கள். அந்த கட்டளைகளின் சாரம் என்ன? அன்பு. அவரோடு இணைந்திருப்பதாக கூறுவோர் அவர் வாழ்ந்தவாறே வாழக் கடமைப்பட்டவர்கள். இயேசு அன்பின் உருவமாக வாழ்ந்தார். நம் சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு கொள்வதுதான் ஒளியில் நிலைத்திருப்பது. ஒரு கணம் நிறுத்துங்கள். எந்த வெறுப்பும் எந்தவிதமான பிரிவினையும் நம்மை இருளில் தள்ளிவிடும். நம் கண்கள் குருடாக்கப்பட்டு நாம் எங்கு செல்கிறோம் என்று தெரியாமல் இருளில் தடுமாற நேரிடும். கடவுளின் அன்பு நம்மிடம் உண்மையாகவே நிறைவடைய நாம் அன்பு செய்ய அழைக்கப்படுகிறோம். ஒரு கணம் நிறுத்துங்கள். நாம் ஒவ்வொருவரும் இந்த ஒளியில் நிலைத்திருக்கவும், இயேசு வாழ்ந்தவாறே அன்பில் நடக்கவும், நம் சகோதரர் சகோதரிகளை மனதார நேசிக்கவும் தேவையான அருளை இறைவனிடம் கேட்போம். ஆண்டவர் எமது அன்பில் நிலைத்திருக்கவும் உமது ஒளியில் நடக்கவும் எங்களுக்கு அருள்தாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.